Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோ ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு செலவே இல்லாத செம்மையான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஃபில்லிங்காக சூப்பராக இருக்கும். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய மூடி தேங்காவை கீறி மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துக்கங்க. துருவி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால் அரைச்சி ஒரு கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்து நெய்யிலே லைட்டாக கலந்து விட்ட பிறகு இதோட ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. கூடவே 3/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு, கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு நிமிஷம் மூடி அப்படியே கொதிக்க விடுங்க. கடலைப்பருப்பு தேங்காய் எல்லாமே வெந்து கொஞ்சம் சாஃப்டாகிடும். இப்போ சரியாக ஒரு நிமிஷம் ஆன பிறகு திறக்கிறேன். நல்ல மணமாக இருக்குதுங்க. நெய்யில் தேங்காவை வறுத்துட்டு வேக விடுறப்ப பாருங்கள், கடலைப்பருப்பும் வெந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்திருந்தால் போதும். நான் இப்போ உடச்சி காட்டுறேன், உடையுது பாருங்கள். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் வறுத்த ரவையாக இருந்ததுன்னா இன்னும் அரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணி, 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை, 1 கப் தேங்காய் கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு திரும்ப மூடி வைங்க. மூடி ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ அதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் ஃப்ரை பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இப்போ சூடானதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காவை நல்லா நெய்யிலே கொஞ்சம் செவர வறுத்துக்கங்க. வறுத்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம மூடி வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கலாம். ரவை வெள்ளை தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி வெந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப திக்காகாமல் இது மாதிரி கொஞ்சம் இலகன பதத்திலே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம தேங்காய் வதக்கின பேனில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே இதே மாதிரியே மாற்றிக்கங்க. மாற்றிட்டு ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இது மாதிரி கரண்டி இல்லாட்டி ஸ்பூனால் கூட ஈவனாக சமன்படுத்திக்கங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வைங்க. ஒரு 2 நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். நல்லா அடியிலலாம் முருவலாக வெந்து ஓரங்கள்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். ஊற்றின எண்ணெயிலே இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கங்க. மாற்றிட்டு திரும்பவும் ஃப்ரை பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு இதை அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா மேலே கோல்டன் ப்ரௌனாக செவந்து நல்லா முருவலாக வெந்திருக்கு. இப்போ திருப்பி விட்டு இன்னொரு சைடு வெந்ததும் இதை அப்படியே எடுத்து நீங்கள் பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மாற்றி வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃப்ரை பண்ணலே அதே தோசை கரண்டியாலே கட் பண்ணிக்கிறேங்க. எடுக்க ரொம்ப ஈஸியாக வந்திருக்கு வெந்ததுனால. இப்போ தோசை கரண்டியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணிக்கோங்க. நல்லா உள்ளே சாஃப்டாக மேலே நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு நல்ல ஃபில்லிங்காக டிஃப்ரெண்ட்டான சுவையில் இந்த மாதிரி மாலை உணவை நீங்களும் செஞ்சு கொடுங்க. விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் நம்ம சேர்த்த கடலைப்பருப்பு, தேங்காய் எல்லாம் நெய்யிலே வெந்து ரொம்ப ரொம்ப மணமாக சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போது ஒரே மாதிரி எண்ணெயில் பொரித்த பஜ்ஜி போண்டான்னு செஞ்சு கொடுக்காம, கடைகள்லையும் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி ஈஸியாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.